வணக்கம், நான் அருணாச்சலம் முருகானந்தம் பேசுகிறேன். உங்க எல்லாத்துக்கும் தெரியும், பேட்மேன் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து உலக பெண்கள் சமத்துவ தினம். இங்கிலீஷில் சொன்னீங்கன்னா விமன் ஈக்குவாலிட்டி டே அப்படிம்பாங்க. எல்லாருக்கும் வந்து விமென்ஸ் டே தெரியும், மென்சுரல் ஹைஜீன் டே தெரியும். ஆனால் விமன் ஈக்குவாலிட்டி டே அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இன்றைக்கி வந்து பெண்களுக்கு ஓட்டுரிமை அளிக்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில். ஸோ இந்த நல்ல நாளில் வந்து ஒரு நல்ல செய்தி வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து நான் இந்த நிகழ்ச்சியை செஞ்சுட்ருக்கேன். என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும், பெண்கள் வந்து அந்த மூன்று நாள் மாத விளக்கில் பல சுகாதாரமற்ற முறைகளால் பாதிக்கப்பட்டு எண்ணற்ற பாதிப்புகள், ப பள்ளி குழந்தைகள் வந்து எட்டாவதுலேயே டிஸ்கண்டினியூ பண்ணுறது, இப்போ பெண்கள் முன்னேற்றத்துக்கே மாபெரும் தடையாக இருந்தது இந்த மாதவிலக்கு நாட்களில் அவர்கள் உபயோகிக்கக்கூடிய பின்பற்றக்கூடிய ஒரு சுகாதாரமற்ற முறைதான் என்பதை ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து நான் வெளியுலகத்துக்கு தெரிய ஆரம்பித்தேன், தெரியப்படுத்த ஆரம்பித்தேன். இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஆரம்பித்து இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்தை தாண்டி ஓடுது. முக்கியமாக சொல்ல வர்றது என்னென்னா, இந்த பயணத்தில் வெறும் பத்து சதவீதம் பெண்கள் மட்டும் உபயோகப்படுத்தின நன்முறையான ஒரு மாதவிலக்கு சமாச்சாரத்தை இன்றைக்கி வந்து அறுபத்தி ஆறு சதவீதம் நகர்ப்புறங்களிலும் நாற்பத்தி ஆறு சதவீதம் வில்லேஜிலையும், அதாவது கிராமப்புறங்களுக்கும் இது முன்னேற்றியாச்சு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் பார்த்திங்கன்னா வெறும் பத்து சதவீத பெண்களுக்கு தான் முறையான சுகாதாரமான ஒரு மாதவிலக்கு ஒரு பயன்பாடு வந்து தெரிஞ்சிருந்துச்சு. மிச்ச தொண்ணூறு சதவீதம் பெண்களுக்கு இது தெரியல. இதுதான் அவங்க உடம்பு சரியாமல் போனது காரணம், அந்த வெள்ளைப்படுதலுக்கு காரணம், அனைத்து யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன், ஏன் செர்விக்கல் கேன்சர் வரைக்கே காரணம் இதுதான் அப்படிங்கிறது தெரியாமல் இருந்துச்சு. இன்றைக்கி தெரியப்படுது. நல்லா போகும்போது பார்த்தீங்கன்னா கொரோனா அப்படிங்கிற ஒரு அரக்கன் வந்து என்னாச்சுன்னா அந்த ஸ்பீடை கம்மி பண்ணி ஒரு சின்ன ஒரு தொய்வு நிலையை வந்து அந்த கொரோனாக்கு அப்புறம் தூக்கி கொண்டு போக முடியலைங்க. அப்போ திரும்ப திரும்ப வந்து ஒரு பேச்சு அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடலாம், எல்லாம் போடலாம், அது யாரும் பார்க்க மாட்டாங்கும் போது ஒரு அற்புதமான ஐடியா வந்து ஒரு ஒரு ரெண்டு வருடமாகவே இருந்தது. ஒரு மென்சுரல் ஹைஜீன் ஆந்தம், அதாவது ஒரு புரட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புரட்சி, பிரெஞ்சு புரட்சி ஆகட்டும் இந்திய சுதந்திரம் ஆகட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சி பாட்டுகள் தான் வந்து நடக்கும். ஸோ ஆந்தம் அப்படிங்கிறது ஒரு புரட்சி பாட்டு அப்படிங்கிறது ஒரு மூன்று நிமிடங்களில் ஐந்து நிமிடங்களில் முடியும் பொழுது அது தானாக ஈர்க்கப்பட்டு அதில் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது அவங்க மனசில் பதிஞ்சிருக்கிறதுனால பெண்கள் சமமுறைமை நாளான இன்று இந்த அற்புதமான மாதவிலக்கு புரட்சிகரமான பாடலை மக்களுக்கு அர்ப்பணிப்பதில் தயாரிப்பாளர்கள் சார்பிலும் பாடலாசிரியர் சார்பிலும் என் சார்பிலும் மக்களுக்காக அர்ப்பணிக்கிறேன். இதை மேலும் மேலும் மக்களிடம் சேர்ப்பது உங்களுடைய பொறுப்பு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் உங்கள் கவிஞர் பா. விஜய் பேசுகிறேன்.
உலகத்தினுடைய மானுட தோன்றலிருந்தே ஆண் பெண் என்ற சமூகம் வாழ ஆரம்பித்த காலத்திலிருந்து பெண் சமூகத்தின் மீது ஒரு அடிமை முத்திரையும், பெண் எப்போதுமே ஒரு இருட்டறைக்குள் தனிமைப்படுத்துவதற்கான சூழ்நிலையும் ஒரு சமூகம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது அப்படின்னா அதற்கு மிக மிக முக்கியமான மூலமான காரணம் இந்த மூன்று நாள் வேதனை தான். இந்த மூன்று நாள் ஒரு பெண் படுகிற அவதி அவருடைய அனைத்து அலட்சியங்களுக்கும் காரணமாகிறது. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்னு சொன்ன பாரதியினுடைய அந்த முண்டாசு கவிஞருடைய தீப்பொறி வாசகத்துல முதல் மடமை இந்த மூன்று நாளை தீட்டாக அறிவித்ததுதான். அந்த மூன்று நாள் என்பது பெண்ணுக்கான அல்லது பெண் சமூகத்திற்கான தீட்டு அல்ல. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான வித்தியாசமே என்ன அப்படின்னா, அனைத்து உடலமைப்புகளிலும் உணர்வுகளிலும் ஒன்றாக இருந்தாலும் ஒரு பெண் ஒரு ஆணை விட எங்கே தழைத்தோங்கி நிற்கிறாள் என்றால் அந்த கருவறை என்கிற ஒரு புனிதமான ஒரு ஒரு மாபெரும் ஒரு தாய்மை உணர்வு மூலமாக தான் ஒரு பெண் தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கிறார். அந்த கருவறையினுடைய இயற்கை சுழற்சியை தீட்டு என்று ஒரு சமூகம் புறக்கணிச்சா அது எந்த விதத்துல நியாயமாக இருக்க முடியும் என்கிற ஒரு வலிமையான கேள்வியை நிறைய பேர் கேட்டாலும் கூட எனக்கு மிக மிக மதிக்கத்தக்க ஒரு நபர், இந்த இந்திய மண்ணில் நம்முடைய மகாத்மாவிலிருந்து எத்தனையோ புனிதமானவர்கள் பிறந்து அப்துல் கலாம் அவர்களிலிருந்து எவ்வளவோ பேர் இந்த இந்திய மண்ணிற்கு ஒவ்வொரு அறிவாற்றல் மூலமாக உழைப்பாற்றல் மூலமாக அந்த மண்ணை உயர்த்துகிற சாதனைகளை செஞ்சுட்டு இருந்தாலும், the pad man of India என்று நம்மால் உலக உலக மக்களால் பெருமைப்படுத்தப்பட்ட ஒரு தமிழ் மண்ணை சார்ந்த ஒரு தமிழர் டாக்டர் அருணாச்சலம் முருகானந்தம் அவர்களுடைய இந்த வினா, அந்த வினாவிற்காக அவர் கண்ட கனா, இதுதான் எனக்கு மிகப்பெரிய என்னை வியக்க வைத்த ஒரு விஷயமா. அவரை பார்த்து நான் பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருக்கேன். பேட்மேன் படம் பார்த்துட்டு நான் யார் இந்த நபர், நம்ம தமிழ்நாட்டுக்காரர், நம்ம கோயம்புத்தூர்காரராக இருக்காரு, இவரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விருப்பப்பட்டேன். அந்த சந்திப்பை எனக்கு அற்புதமாக நிறைவேற்றி கொடுத்தவர் என்னுடைய ஆத்ம நண்பர், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமானவர், ஜோதிட சிகாமணி என்று நான் அழைக்கின்ற அவினாசி ஜோதிலிங்கம் அவர்கள் மூலமாக இந்த சந்திப்பு எனக்கு அற்புதமாக நிகழ்ந்துச்சு. பேட்மேன் ஆஃப் இந்தியா அவர்களை சந்திக்கக்கூடிய சந்திப்பு, பத்மஸ்ரீலிருந்து ஆஸ்கர்லிருந்து உலக பெரிய பணக்காரர்கள், பிரபலமான எல்லாருடைய மரியாதைகளையும் பெற்ற ஒரு மகத்தான ஒரு மாமேதை, அவருடைய சிந்தனையிலிருந்து வெளிவந்தது தான் இந்த பாடலுக்கான கான்செப்ட். ஒரு மாதவிடாய் என்பது தீட்டல்ல, அது பெண்மையை மாட்ட நினைக்கின்ற பூட்டல்ல, அதை உடைக்கணும். இன்னை வரைக்கும் எவ்வளவோ பெண் சமூகம் வளர்ந்து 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 இன்னைக்கு பூர்ஜ் கலீஃபா உச்சியில ஒரு பெண் நிற்கிற, இமயமலை மேல ஒரு பெண் நிற்கிறாங்க, அண்ட சராசரத்துக்குள்ள ஒரு பெண்மணி பதினேழு மணி நேரமா வான்மண்டலத்தை பறந்தாங்க. இருந்தாலும் எல்லா வீடுகளுக்குள்ளும் அந்த மூன்று நாள் என்றால் பெண் ஒதுக்கப்பட்டிருக்கிறாள். அந்த ஒதுக்கப்பட்ட அந்த மூன்று தினத்திலிருந்து அவளால் இன்னமும் பெண்மையால் வெளிவர முழுமையா முடியல அப்படிங்கிற அந்த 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 வேதனையை உடைக்கணும், அதற்கு ஒரு பாடல் உருவாக்கணும் அப்படின்னு அவர் கேட்டபோது ரொம்ப வியப்பா இருந்துச்சு. ஒரு ஒரு கவிஞராக அந்த முண்டாசு கவிஞன் முன்மொழிந்ததை அடுத்தது வழிமொழியக்கூடிய ஒரு வாய்ப்பாக நான் இந்த வாய்ப்பை நான் கருதினேன். அதற்கு பெரிய பக்கபலமா இப்படிப்பட்ட ஒரு கான்செப்டை உலக மக்களுக்கு இவ்வளவு ஒரு பொருட்செலவோடு கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு தயாரிப்பாளர் வேணுங்கும் போது அதை ஒரு அத்தனை உலகமெங்கும் இருக்கிற பெண்மைக்கான, தாய்மார்களுக்கான, சகோதரிகளுக்கான ஒரு சகோதரனாக, ஒரு மகனாக, ஒரு அற்புதமான தயாரிப்பாளராக தாரா கிரியேஷன்ஸினுடைய தயாரிப்பாளர் திரு சுதீர் அவர்கள் வந்து இந்த பாடலை நான் எடுத்து செய்கிறேன் சார், இது என்ன செலவானாலும் பரவாயில்ல, இதை வந்து நம்ம ஒரு இன்டர்நேஷ்னல் சாங்காக இதை வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு ஊக்குவிப்போட வந்து அவர் கைகோர்த்தார். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பாடல் முழுமையா வடிவம் பெற ஆரம்பிச்சது. அது வரைக்கும் சிந்தனையாக இருந்தது. தயாரிப்பாளர் சுதீர் அவருடைய வருகைக்கு பிறகு ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் ஆல்பமா இது மாறுச்சு. ஸோ அவருடைய அந்த முழுமையான ஒத்துழைப்பு, அவ்வளவு ஒரு பொருட்செலவோடு அவர் செய்ய ஒப்புக்கொண்டு இதை பெண் சமூகத்திற்கு நான் வந்து ஒரு பெரிய அளவில் இதை கொண்டு போய் சேர்க்கணும், இது வந்து அந்த தீட்டுங்கிற எண்ணத்தை உடைச்சு அது பெண்களுக்கான ஒரு ஒரு சிறப்பு அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்க்கணும் சார் இந்த பாடல் மூலமா அப்படின்னு அவர் ரொம்ப விரும்பினாங்க. ஸோ இப்படிப்பட்ட அந்த இரண்டு நல்ல உள்ளங்களுடைய அந்த ஆர்வம், அவர்களுக்குள்ள எனக்கு கொடுத்த அந்த விஷயங்கள் அதெல்லாம் அந்த உணர்வுகளை எல்லாம் கோர்த்து தான் இந்த பாடலை எழுதிட்டு இருக்கேன், வடிவமைச்சிருக்கோம். அதற்கான படப்பிடிப்பு துபாயிலிருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு ஊராக பல இன்டர்நேஷ்னல் இருக்கிற அங்கங்கே இருக்கிற பெண்மைகளுடைய பெருமைகளுடைய ஒரு ஒரு காட்சி அமைப்புகளாக தொகுத்து ஒரு முழுமையான ஒரு இன்டர்நேஷ்னல் ஆல்பம் அந்த ஒரு வடிவத்திலையும் வரும். அதே மாதிரி ஒரு ரூரல்ல இருக்கிற ஒரு பெண்ணுக்கு கூட இந்த ஒரு தாழ்மையான உணர்வு ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த பாடல் கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ இப்படி ஒரு நல்ல நோக்கத்தோட ஒரு படைப்பாளனாக, ஒரு பாடலாசிரியராக, ஒரு இயக்குனராக இந்த பாடலின் மூலமாக பெண் சமூகத்திற்குள் ஒரு மாதவிடாய் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தோட நாங்கள் பயணிக்க ஆரம்பித்திருக்கிறோம். நல்ல படைப்புகளுக்கு எப்போதுமே ஊக்கம் உற்சாகம் தருகிற பத்திரிகை, ஊடக மற்றும் பார்வையாளர் நண்பர்கள் இந்த ஒரு அற்புதமான பெண்மைக்கு பெருமை சேர்க்கிற ஒரு படைப்பிற்கு மிகப்பெரிய ஆதரவை தர வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த மிகப்பெரிய வாய்ப்பு வழங்கிய அந்த இரண்டு அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. Padman of India doctor Arunachalam Muruganantham அவர்களுக்கும், தாரா கிரியேஷனுடைய தயாரிப்பாளர், தமிழ் திரையுலகத்தில் அடுத்தடுத்து பெரிய பெரிய படங்களை தயாரிக்க திட்டமிட்டு அதற்கான ஆயத்தங்களில் ஈடுபட்டிருக்கிற இனிய நண்பர் திரு சுதீர் அவர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுதீர், தாரா கிரியேஷன்ஸ், இந்த விழிப்புணர்வு பாடலுடைய தயாரிப்பாளர். இந்த வாய்ப்பினை கொடுத்த மதிப்பிற்குரிய PadmaShri ArunachalamMurugananthanனுக்கு நன்றி. மற்றும் இந்த பாடலை உடனே எழுத ஒப்புக்கொண்ட கவிஞர் பா விஜயண்ணனுக்கும் நன்றி.
வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம். உலக பெண்கள் சம உரிமை நாளுக்கான ஒரு மாதவிலக்கு விழிப்புணர்வு பாடலை ஒரு குழுமமாக இணைந்து என்னுடைய இனிய நண்பர் திரு சுதீர் அவர்கள், தாரா கிரியேஷன்ஸ் அவர்களின் தயாரிப்பில் வித்தக கவிஞர் பா. விஜய் அவர்களின் வரிகளில் என்னுடைய இனிய நண்பரும் என்னுடைய வளர்ச்சிக்கு அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய திரு அருணாச்சலம் முருகானந்தம் ஐயா அவர்களையும் ஒரு குழுமமாக இணைத்து, ஏன்னா பேட்மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னா இன்னைக்கு யாருக்கும் தெரியாதவங்களே கிடையாது. அப்படிப்பட்ட அருணாச்சலம் முருகானந்தம் ஐயா அவர்கள் இதுக்காக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், நம்ம நாட்டுக்காக, நம்ம நாட்டில் உள்ள பெண்களுக்காக, ஏன் உலக பெண்களுக்காக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், இந்த விழிப்புணர்வு பாடல் இருக்கணும்னு சொல்லும்போது நான் ஒரு பாலமாக இதற்கு இருந்திருக்கிறேன் என்பதில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். விழிப்புணர்வு பாடல் உலக பெண்களுக்கு ஒரு அரும் மருந்தாக இருக்கும், ஆறுதலாக இருக்கும், புதிய உந்து சக்தியாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நன்றி, வணக்கம், வாழ்க வளர்க.